சார் வணக்கம்.
வணக்கம். ஆ விக்னேஷ், எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் சார், நீங்கள் நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன், சொல்லுங்கள்.
இப்போ வந்து நம்ம ramanathapuram navaskani சார் நிற்கிறாரு. அவர் வேட்பாளருன்னு எல்லாருக்குமே தெரியும். ஆனால் இப்போ யார் வேட்பாளர் சொல்கிறதுக்கு முன்னாடி நம்ம ஒரு சர்வே எடுத்திருந்தோம். அதுக்கு அடுத்து இப்போ ops வேட்பாளராக அறிவிச்சதுக்கப்புறம் நம்ம இன்னொரு சர்வே எடுத்திருக்கோம். இப்போ இதோட நிலவரத்தை பற்றி நீங்கள் நாங்கள் சர்வே உங்கள்கிட்ட கொடுத்துட்டோம். அதோட ரிசல்ட் எப்படி இருக்குன்னு எங்களுக்கு தெரியலை. அதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க சார்?
நல்ல சரியான கேள்வி. இப்போ வந்து நம்ம வந்து ramanathapuram தொகுதி மட்டும் தமிழ்நாட்டில் உள்ள முப்பத்தி ஒம்பது தொகுதியில் வந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு ஸ்டார் தொகுதி மாதிரி பேசப்பட்ட தொகுதியாக இருந்துச்சு. அதுக்கு காரணம் வந்து மாண்புமிகு இந்திய பிரதமர் மோடி அவர்கள் வந்து அங்கே நிற்க போகிறாங்க, navaskani எதிர்த்து நிற்க போகிறாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு செய்தி வந்தோடனே இந்தியாவே அந்த ramanathapuram தொகுதியை திரும்பி பார்த்துச்சு.
கண்டிப்பாக.
அப்போ அந்த கட்டத்தில் தான் நம்ம முதல் சர்வே எடுத்தோம், முப்பது டீம் போட்டு எடுத்தோம்.
ஆமாம்.
அப்போ நம்ம விசாரிக்கிறப்ப பலரும் பல மாதிரி சொன்னாங்க. குறிப்பாக நம்ம வந்து navaskani அவர்களை வந்து சந்தித்து பார்க்குறப்ப அவர் என்ன சொன்னார், மோடி அவர்கள் வந்து நின்றாலும் எங்களுக்கு ஒன்றும் இல்லை, எனக்கு வெற்றி பிரகாசமாக இருக்குது, நான் இந்த தொகுதி மக்களுக்கு நிறையா செஞ்சுருக்கிறேன், ஜாதி மத பாகுபாடெல்லாம் பண்ணியிருக்கேங்கிற ஒரு தைரியமான கருத்தை சொன்னார். அப்போ நம்ம ஒரு ரிசல்ட் இருந்துச்சு. நான் இப்போ எல்லாத்தையும் சொல்லிட்டா இன்ட்ரெஸ்ட் குறைஞ்சிரும், ஆனால் சர்வே பண்ணி வச்சுருக்கிறேன், கடைசியாக சொ சொல்கிறேன் அதை உங்களுக்கு.
ம். ஓகே. கண்டிப்பாக.
அதுக்கு பிறகு வந்து மோடி அவர்கள் வந்து அங்கே போட்டியிடலை, ops அவர்கள் போட்டியிட்டார்ன்ற பிறகு நம்ம இரண்டாவது சர்வே போனோம். நம்மளுக்கு மட்டும் ரெண்டு வேலையாக போச்சு அங்கே.
ஆமாம்.
அப்போ இந்த ஆறு சட்டமன்ற தொகுதியிலையும் அந்த முப்பது டீம் எடுத்ததில் எதையுமே நம்ம கருத்தாக இல்லாமல் வழிப்படையாக மக்கள்கிட்ட வந்து கேள்விகளை கேட்டு அவங்க சொன்ன பதிலை வச்சு ஒரு சர்வே பண்ணி அதை வந்து ஒரு குலுக்கி கரெக்ட் பண்ணி வச்சுருக்கிறோம். இப்போ இதில் என்ன எடுத்துக்கணும்னா, ramanathapuram தொகுதியை பொறுத்த வரைக்கும் ஓபிஎஸ்க்கு முன் ஓபிஎஸ்க்கு பின் அப்படின்னு எடுத்துக்கணும்.
ஆமாம்.
அதுதான் நிலவரம்.
கண்டிப்பாக.
இப்போ வந்து ஏற்கனவே வந்து navaskani அவர் என்ன சொன்னார், பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் நின்றா கூட நான் ஜெயிப்பேன் அப்படின்னு தைரியமாக சொன்னார்.
ஆமாம்.
இப்போவும் அவர் அதே இடத்துல இருந்தாலும் பலரும் என்ன சொல்கிறாங்க, இல்லை ops உடைய பலம் அங்கே அதிகமாக இருக்குது, அவர் அங்கே ரொம்ப சிறப்பாக செயல்பட ஆரம்பிச்சிட்டாரு, அவருடைய சமுதாய ஓட்டை நம்பி அங்கே வந்திருக்கிறாரு அப்படிங்கிற மாதிரி பலரும் வந்து ஒரு பெரிய பிம்பத்தை ஏற்படுத்துகிறாங்க.
ம். ம். ம்.
இது எப்படி இருக்குங்கிறதா நம்ம இந்த ரிசல்ட்டில் வரப்போகிற ஒரு முடிவாக இருக்குது.
இல்லை சார், இப்போ நீங்கள் சமுதாய ஓட்டை நம்பி வந்திருக்காருன்னு சொன்னீங்க. அவரோட சமுதாய ஓட்டை நம்பி அவங்க சமுதாய மக்கள் அவங்களுக்கு ஓட்டு போகிற மனநிலையில இருக்கிறாங்களா? இப்போ நம்ம கருத்து கணிப்பு எடுத்திருக்கோம், அதை வச்சு நீங்கள் என்ன சொல்ல சொல்ல வரீங்கிறத சொல்லுங்க.
ஆ ஆ அதைத்தான் நம்ம நம்ம கேட்ட கேள்விகள் வந்து பிரதானமான கேள்வி வந்து முதல் மக்கள்கிட்ட கேட்டோம், ops அவர்கள் வந்து தேனியை விட்டுட்டு இங்கே வந்திருக்காரு, ஏன் வந்திருக்காருன்னு கேட்டோம்.
ஓகே. ஆமாம்.
அப்போ மக்கள் சொன்னாங்க, இல்லை தேனியில் வந்து அவருக்கு ஏற்கனவே சில அவர் மகன் மேலே அதிருப்திகள் இருக்குது, ரெண்டாவது வந்து அங்கே தங்கத்தமிழ் செல்வன் நிற்கிறாரு, திமுகவுடைய ஃபோர்ஸ் அதிகமாக இருக்கும், அதனால் அங்கே உள்ள அதிருப்தியை அவர் வந்து வளர்த்துக்க வேண்டாம், ஒரு புது தொகுதியில் நிற்போன்னு சொல்லி அவர் இங்கே வந்திருக்காரு, அதனால் வந்து அவருக்கு ஓரளவு சமுதாய வாக்கு இருக்குன்னு சொல்லி ஒரு சிலர் சொன்னாங்க.
ஓகே.
அப்போ நம்ம டீம் வந்து திருப்பி கிராஸ் என்ன கேள்வி கேட்டாங்கன்னா, அதே சமுதாயம் தானே அதிமுகவிலையும் நிறுத்துகிறாங்க.
ஆமாம்,
அப்போ அந்த அதிமுகவில் அந்த ஜெயபெருமாளும் ops எந்த சமுதாயம்?
அது பேர் வேட்பாளர் பேரே வெளியில தெரியல.
ஆ ஜெயபெருமாள் அவர்.
நவ இல்லை navaskani சார் பேர் வெளில தெரியுதுங்க.
ஆமாம்,
ops சார் வேட்பாளருங்கிற பேர் கூட வெளியில தெரியுது. ஆனால் ஏடிஎம்கேல யார் பாதி பேர் மக்கள்கிட்ட கருத்து கணிப்பு கேட்கையில் வேட்பாளர் பேரே தெரியலங்கிறாங்க.
அது தெரியல. ஜெயபெருமாள் ஜெயபெருமாள் அது ஜெயபெருமாள்.
ஏடிஎம்கே ஏடிஎம்கே செயல்பாட்டில் இருக்கிறாங்களா இல்லையா? ஆ
இந்த ஏடிஎம்கேட்ட உள்ள ஒரு பலம் என்னென்னா, அவங்களுக்கு வந்து வேட்பாளர் சின்னம் எல்லாமே அந்த ரெட்டையில தான். அதை வந்து நம்ம குறைஞ்ச மதிப்பிட முடியாது.
ஓகே.
அந்த பலம் ஒன்று ஏடிஎம்கேவுடைய பலம்னு எடுத்துக்கிட்டால் சின்னம் ப்ளஸ் வந்து ஜெயபெருமாள் வந்து அதே சமூகத்தை சேர்ந்தவர். மூணாவது அவங்கள்ட்டையும் சில கட்சிகள் கூட்டணி சேர்ந்துருக்காங்க, அவங்களுடைய ஓட்டு நிச்சயமாக வந்து அவங்களுக்கு சேகரமாகும். அதனால் வந்து இந்த இட இந்த நிலைமையில் வந்து ops அவர்கள் போட்டாருங்கள ஒரு கணக்கு, நம்ம சமுதாய ஓட்டு அப்படி நம்மளுக்கு வந்துடும், அது இல்லாமல் பிஜேபி ஓட்டு நம்மளுக்கு வந்துடும், இது மட்டும் இல்லாமல் கூட்டணி கட்சி ஓட்டெல்லாம் நம்மளுக்கு வந்துடும், நம்ம அபரிமிதமாக ஜெயிச்சிருவோங்கிற ஒரு தெம்பில் பெரிய விளம்பரம் பண்ணாங்க.
இப்போ அதை நம்பி தான் அவர் இங்கே தொகுதிக்கே வந்திருக்காரு.
அங்கே வந்திருக்காரு, இங்கே வந்து காரணம் இது.
அவர் தொகுதியை விட்டுட்டு இங்கே வந்ததுக்கு காரணம்
ஆனால் உண்மை நிலவரம் என்னென்னா, நம்மளும் அப்படி தான் நினச்சோம். ஏன்னா ஓஹோ இப்போ வந்து அவர் சமுதாய ஓட்டு ஒரு ஒன்றரை லட்சம் வர வாய்ப்பு இருக்குது, பிஜேபி ஓட்டு ஒரு ஒன்றரை லட்சம் மூணு லட்சம், கூட்டணி கட்சி ஓட்டு ஒரு ஒன்றரை லட்சம் மூணு நாலு நாலரை லட்சம் வாங்கிடுவார். போன ட்ரிப்பு வந்து navaskani வந்து நாலு அறுபத்தொம்போது வாங்கினார். ஓ பத்து இருபதாயிரம் ஓட்டில் டஃப்பாக வெற்றி தோல்வி இருக்குமோ அப்படிங்கிற மாதிரி ஒரு நிலைமையை காட்டுறதுக்கு ops முயற்சி பண்ணார். ஆனால் அது இல்லைங்கிறது நம்ம பின்னாடி சர்வேயை கலக்கி எடுத்த பிறகு தெரிய வந்துச்சு. எப்படின்னு கேளுங்க, உங்களுக்கு புரியுறதுக்கே சொல்கிறேன்.
ம் சொல்லுங்க.
இப்போ வந்து மூணு நாலு டீம் அங்கே நிற்கிறாங்க. ஒன்றாவது டீம் வந்து திராவிட முன்னேற்ற கழக தலைமையிலான இந்தியா கூட்டணி, அதாவது மு க ஸ்டாலின் அவருடைய தலைமையிலான கூட்டணியுடைய வேட்பாளர் தான் navaskani.
Navaskani.
அவர் இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் வேட்பாளராக இருந்தாலும் கிட்டத்தட்ட ஸ்டாலின் அவர்களுடைய வேட்பாளர் தான் அவர். இப்போ ஸ்டாலின் அவர்கள் என்ன சொல்லியிருக்காருங்க அவங்க கட்சிக்காரங்களுக்கு, இவரை வந்து நீங்கள் வந்து ஜெயிக்க வைக்கணும். ஏன் ஜெயிக்க வைக்கணும்னா, தமிழ்நாட்டில் வந்து நிறைய நம்ம ஐநூறு வாக்குறுதியில் கிட்டத்தட்ட நானூற்றி ஐம்பது நானூற்றி அறுபது வாக்குறுதிகளை நம்ம நிறைவேற்றிருக்கிறோம் திமுக. இந்த navaskani வந்து பர்சனலாகவே இவர் அந்த நிதியில வந்து அந்த மக்களுக்கு கொடுத்தது மட்டும் இல்லாமல் இவர் சொந்த காசில் நிறையா பண்ணியிருக்கிறாரு. ஒரு கல்வி உதவித்தொகை கிட்டத்தட்ட ஒரு நாலாயிரம் பேருக்கு கொடுத்துருக்கிறாரு அந்த பகுதியில். அது வந்து ஜாதி மதம் பார்க்காம எல்லா மக்களுக்கும் கொடுத்துருக்காரு. அப்போ அந்த மாணவர்கள்லாம் இப்போ எலெக்ஷன் வேலை பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க.
ஓகே ஓகே. ramanathapuram தொகுதியில் இருக்க இளைஞர்கள் மாணவர்கள்.
ramanathapuram த்தில் உள்ள மாணவர்கள் எல்லாமே வந்து முஸ்லீம்கள் இல்லை, எல்லா ஜாதிக்காரங்களும்.
ஓகே.
அப்போ அந்த மா வேறு மதத்தை சார்ந்தவங்க தான்.
ம் வேறு மதத்தை சேர்ந்தவங்களும் அவருக்காக வேலை பார்க்குறாங்க.
ஆ கிட்டத்தட்ட நாலாயிரம் பேரில் ஒரு மூவாயிரம் பேர் வந்து முஸ்லீம் அல்லாதவர்கள், இந்த ஆயிரம் பேர் தான் முஸ்லீமு கிறிஸ்தவங்க.
ஓகே ஓகே ஓகே.
அப்போ அந்த மக்கள்லாம் என்ன சொல்கிறாங்க, நான் ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு இருந்தேன், எனக்கு வந்து காசு கொடுத்ததுனால படித்து நான் இப்போ டாக்டராக போகிறேன், இன்ஜினியராக போகிறேன், பொறியாளராக போகிறேன், அப்போ என் வாழ்க்கையே திருப்பம் ஏற்படுத்தினவர் இந்த navaskani தான். அவருக்கு நான் வந்து ஓட்டு போடாமல் நான் யாருக்கு ஓட்டு போடுறது அப்படின்னு கேள்வி கேட்குறாங்க.
ம்
இப்போ ஒரு வேட்பாளருக்கு நாலாயிரம் பேர் ஸ்டூடெண்ட்ஸ் இறங்கினா என்ன நிலைமை ஆகும்? இது ஒரு ப்ளஸ் பாயிண்ட் நவாஸ்கனிக்கு.
கண்டிப்பாக.
சரி, இந்த பக்கம் ஃபஸ்ட்டு வருவோம். ops அவர்கள் நம்பினது என்ன பண்ணார்? அவருடைய சமுதாய வாக்கு, முக்குலத்தோர் வாக்கு ஓப்பனாகவே பேசுவோமே.
சமுதாயம். ஓகே.
அப்போ இந்த முக்குலத்தோர் சமூகம் அங்கே வந்து எப்படி இஸ்லாமிய சமூகம் இருக்காங்களோ அந்த அளவுக்கு இருக்கிறாங்க. ஆனால் அதே முக்குலத்தோர் சமுதாய வாக்கு அந்த பாஜக அணியான இவருக்கும் வரும், அதி அதிமுகவுக்கும் போகும்.
ஓகே.
அதே மாதிரி வந்து திமுகவுலேயும் எல்லாரும் முக்குலத்தோர் சமூகம் இருக்காங்கல்ல, அங்கே உள்ள
ம் எல்லா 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 வேட்பாளர் நிற்கிறவங்களும் அந்த இருக்காங்க.
அங்கே உள்ள அமைச்சர் பெருமக்கள்லாம் இருக்கிறாங்க. அதனால இந்த முக்குலத்தோர் வாக்கு டோட்டலாக ஓபிஎஸ்க்கு வரும்னு எதிர்பார்த்த அவருடைய கணிப்பு தப்பாக போச்சுங்கிற ரிசல்ட்டு வருது.
ஏமாற்றத்தை தான் கொடுக்குன்னு சொல்கிறீங்க அவருக்கு.
ஆ அப்போ அந்த முக்குலத்தோர் அந்த சமுதாய வாக்கு பிரியும் ஒன்று.
ஓகே.
அதே சமயம் அந்த கூட்டணி பலம்னு சொல்கிறாங்க.
ம்.
பாஜகவில் இன்றைக்கி வலிமையான கூட்டணி என்ன இருக்குது? பாமக.
ஆ.
பாமகவுக்கு ramanathapuram தொகுதியில் வாக்கே இல்லை, உங்களுக்கு நல்லா தெரியும்.
ஆமாம்.
அது வந்து தமிழ்நாட்டுடைய வட மாநிலங்களில் தான் இருக்குது. ramanathapuram த்தில் பாமகவுக்கு எந்த விதமான ஓட்டும் கிடையாது. ஸோ அப்போ அந்த கூட்டணி ஓட்டு அங்கே மைனஸ்.
ம்.
அடுத்து விடுதலை சிறுத்தைகள். விடுதலை சிறுத்தை யாருக்கு போடுவாங்க? டிஎம்கேக்கு போடுவாங்களா, ஓபிஎஸ்க்கு போடுவாங்களா? டிஎம்கேக்கு தான் போடுவாங்க, அதிமுகவுக்கு போட மாட்டாங்க.
ஆமாம்.
அடுத்தாப்புல வந்து புதிய தமிழகம் இருக்கார், அவருடைய வாக்குகள் வந்து ஓபிஎஸ்க்கு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இப்படி தான் பார்க்குறப்ப ரிசல்ட்டை நான் அப்புறம் சொல்கிறேன்.
அப்போ சமுதாய ஓட்டு எதிர்பார்த்தது வேஸ்ட்டு, கூட்டணி கட்சியை நம்பி நிற்கிறது வேஸ்ட்டுங்கிறீங்க.
வேஸ்ட்டு, அது வேஸ்ட்டு, ஃபஸ்ட்டு வேஸ்ட்டு, ரெண்டும் வேஸ்ட் ஆகிடுச்சு, வேஸ்ட்டு.
மொத்தத்தில் நிற்கிறதே வேஸ்ட்டு அப்படிங்கிற மாதிரி தான் சொல்கிறாங்க.
மூணாவது ஒரே ஒரு அவர் நம்பிக்கை என்னென்னா,
ஆ.
நல்லா பார்த்து மக்களை கவனிச்சிடலாம், நான் விரிவாக சொல்லக்கூடாது அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை இருக்கலாம்.
ம். ஓ. ஓகே.
ஆனால் மக்கள் வந்து இப்போ ரொம்ப விழிப்புணர்வோடு இருக்காங்க. நீங்கள் என்ன தான் கொடுத்தாலும் நீங்கள் கொடுக்குறதெல்லாம் கொடுங்க சாமி, நான் வாங்கிக்கிறேன்.
சுதாரிப்பாயிட்டாங்க. வாங்கிக்கிறேன்.
ஆனால் ஓட்டு போடுறப்ப அங்கே போகிறப்ப என் மைண்டில் ஒன்று யோசிக்கும் பாருங்கள், அதுதான் முடிவுங்கிறாங்க.
ம்.
அந்த முடிவு நம்ம கணிப்பில் என்னங்கிறத நான் சொல்கிறேன். வேறு என்ன உங்கள் கொஸ்டின் சொல்லுங்கள். அதனால் இப்போ நான் சொல்ல வர்றது என்னென்னா, ops அவர்கள் வந்து இப்போ வந்து நான் வந்து பெரிய ஜெயிச்சிருவேங்கிற மாதிரி ஒரு பிரபகண்டா பண்ணார்ல போ வந்த உடனே, அதனால தான் அவர் பேர் இங்கே பிரபலமாக வந்துச்சு.
ஆ. ஆமாம்.
ஏன்னா ஏற்கனவே ஒரு முன்னாள் முதலமைச்சராக இருந்தவர், ஏற்கனவே மோடி அவர்களே நிற்கக்கூடிய இடத்துல பாஜக வந்து இவரை நிறுத்தி இருக்குது அப்படின்னு ஒரு ஸ்டார் கேம்பெயின் மாதிரியே ஆகிப்போச்சு.
ம். ஆமாம்.
இந்த பிரபகண்டா தான் ops பேச வச்சுச்சு. அதான் நீங்கள் ஓபிஎஸ்க்கு முன்னாடி பின்னாடி, நீங்கள் ஓபிஎஸ்க்கு முன்னாடி எந்த பலத்தில் navaskani சொன்னாரோ அதோட இப்போ கொஞ்சம் கூட அவர் தெம்பாக பேசுகிற மாதிரி தெரியுது.
ம்.
அதனால் ரிசல்ட்டை நம்ம வந்து சலிச்சு எடுத்து வச்சுருக்கிறோம். இது சம்மந்தமாக வேறு என்ன கேள்வி கேளுங்க, சொல்லிவிட்டு ஃபை ஃபைனலாக நான் அதை சொல்கிறேன்.
வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் First Junction சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நான் உங்கள் விக்னேஷ். பாய். நன்றி சார்.
நன்றி, வணக்கம்.
நம்ம எடுத்த கருத்து கணிப்பெல்லாம் உங்கள்கிட்ட இருக்குது. நீங்களும் இப்போ ops சாரை பற்றி கேட்டோம் சொன்னீங்க. இதெல்லாம் பார்க்கையில உங்களுக்கு என்ன சார் தோணுது? எலெக்ஷன் ரிசல்ட் எப்படி வரும் ramanathapuram தொகுதியில் நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? ஒரு தலை சார்பாக சொல்லாமல் நீங்கள் ஓப்பனாக எதாக இருந்தாலும் சொல்லிடுங்க.
இல்லை, அப்போல்லாம் அப்போல்லாம் சொல்ல மாட்டோம். இப்போ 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 தேர்தலுக்கு வந்து இன்னும் ஒரு பதினஞ்சு நாள் இருக்குது.
ரொம்ப பொதுமக்கள் வந்து ரொம்ப ஆர்வமாக இருக்காங்க. ஆமாம்,
இப்போ நீங்கள் குறித்து வச்சுக்கோங்க. இப்போ நீங்கள் எப்படி இதை நம்ம ஒளிபரப்புவோம் நம்ம சேனல் மூலியமாக, இது வந்து அழியவே அழியாது, உலகம் முடிகிற வரைக்கும் இருக்கும்.
கண்டிப்பாக. ம்.
இப்போ நான் இன்றைக்கி பேசுகிற வார்த்தைகளுக்கு வந்து மதிப்பு இருக்குது.
கண்டிப்பாக.
தேர்தலுக்கு பிறகு நீங்கள் போட்டு பார்த்துக்கலாம். தொண்ணூற்றி ஒம்பது சதவீதம் நான் சொல்கிறது தான் சரியாக இருக்கும்.
அதுதான் என்ன சொல்லுவீங்க எதிர்பார்க்கல மக்கள் இருக்காங்க.
ஆ அது ஆ அது ஆ இல்லை, அதை வந்து நான் நான் கண்ணை மூடி சொல்லிட்டேன்னு வச்சுங்க, அது வந்து பொருத்தமாக இருக்காது.
நானும் அதுக்காக இருக்கேன். அதை சொல்லிட்டீங்கன்னா ஓகே ஓகே.
எப்படி நீங்கள் கள ஆய்வு பண்ணீங்க, எப்படிங்கிற தகவல் வரணும்ல, அதோடு சொன்னால் தான் பொருத்தம் இருக்கும்.
ஆமாம், கண்டிப்பாக.
கடந்த முறை ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் வந்து ஓட்டு, அதாவது பத்து லட்சத்தி அறுபத்தாறாயிரம் பேர் ஓட்டு போட்டிருக்காங்க.
ம்.
அந்த மக்கள் தொகை வந்து பதினஞ்சாயிரம் பதினா பதினஞ்சு லட்சம் மக்கள்.
ம்.
அதில் வந்து navaskani வந்து நாலு லட்சத்தி அறுபத்தி ஒம்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி மூணு ஓட்டு வாங்கியிருக்காரு. அவருக்கு அடுத்தபடியாக நயினார் நாகேந்திரன் மூணு லட்சத்தி நாற்பத்தி ரெண்டாயிரத்தி எட்நூற்றி இருபத்தொரு ஓட்டு வாங்கியிருக்காரு. நயினார் நாகேந்திரன் நவாஸ்கனிக்கு டிஃபரன்ஸ் வந்து ஒரு லட்சத்தி இருபத்தி ஏழாயிரத்தி நூற்றி இருபத்தி ரெண்டு ஓட்டு லீடிங்கில் அவர் ஜெயிச்சிட்டாரு.
ஓகே.
அடுத்து வந்து வாத்து நா ஆனந்துங்கிறவர் வந்து ஒரு லட்சத்தி நாற்பத்தி ஓராயிரத்தி எட்நூற்றி ஆறு ஓட்டு அவர் வந்து டிடிவியில் இருந்து வாங்கினார்.
ம். ஓ.
அடுத்து வந்து நாம் தமிழர் வந்து புவனேஸ்வரிங்கிறவங்க நாற்பத்தி ஆறாயிரத்தி முந்நூற்றி ஓட்டு வாங்கினாங்க.
ஓகே.
இப்போ என்ன நிலைமைண்டா, ஏற்கனவே இருந்ததை விட ஒரு ஐம்பதாயிரம் ஒரு லட்சம் வாக்காளர் கூடியிருப்பாங்க. ஒரு பதினஞ்சு லட்சம்னா இப்போ ஒரு பதினாறு லட்சம் வாக்காளர் இருப்பாங்க.
கண்டிப்பாக. ஆமாம்.
ஏற்கனவே பத்து லட்சத்தி அறுபதாயிரம் ஓட்டு லீடிங்னா இந்த இந்த ட்ரிப் பதில் ஒரு லட்சம் ஓட்டு கண்டிப்பாக வந்து பதிவாகும்.
ம்.
ரெண்டாவது, இப்போ இந்த நாலு அணியும் என்ன இன்ட்ரெஸ்ட்டில் இருக்காங்கன்னா, வீட்டில் படுத்திருக்கிற தாத்தாவாக இருந்தாலும் பாட்டியாக இருந்தாலும் தூக்கிட்டு போட்டு ஓட்டு போட வைக்கணும்னு எல்லாருமே இருக்கிறாங்க.
ஓகே.
அப்போ அந்த ஓட்டுடைய பதிவு எண்ணிக்கை அதிகமாகும்.
ம்.
அப்படிங்கிறப்ப நம்ம நடத்தின ஒரு ஆய்வில் சர்வேல வந்த ரிசல்ட்டை நான் சொல்ல வர்றேன். கிட்டத்தட்ட ஒரு பதினோரு லட்சம் பதினொன்றரை லட்சம் போலிங் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அந்த பதினோரு லட்சத்தில் முத வந்து திமுக கூட்டணி எடுத்துக்குவோம்.
ம்.
திமுக கூட்டணியில் யார் இருக்கா? navaskani இருக்கார்.
ம்.
நவாஸ்கனிக்கு ஆதரவாக யார் இருக்காங்க? நவாஸ்கனியுடைய கட்சி அந்த இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் இருக்காங்க.
ம்.
அவர் சார்ந்த சமுதாய ஓட்டுகள் அங்கே ஓரளவுக்கு கணிசமான முறையில் எப்படி அந்த ops சமுதாயம் இருக்கோ அந்த அளவுக்கு அவங்களும் இருக்கிறாங்க.
ஓகே.
அவங்களுமே எல்லாருமே நவாஸ்கனிக்கு போட்டுருவாங்கன்னு சொல்ல முடியாது. அதுலேயும் ஒரு சில வேறு யாருக்காச்சும் போடக்கூட வாய்ப்பு இருக்குது.
ஆமாம், ஏடிஎம்கே இருப்பாங்க, அதர் கட்சியில் இருப்பாங்க.
ஏன்னா ஆ இருப்பாங்க, அப்படி இருப்பாங்க.
அவங்கவுங்க ஓட்டு அவங்கவுங்க கட்சிக்கு போடுவாங்க.
ஆனால் பெரும் ஆனால் பெரும்பாலும் வந்து navaskani அவர்களுக்கு அவர் சமுதாய ஓட்டு கிடைக்கும். ஒன்றாவது பலம்.
ஓகே.
ரெண்டாவது வந்து திமுகவுடைய ஓட்டு பலம். இப்போ திமுகவை கேட்டுக்கிட்டீங்கன்னா எண்பது வயசு தாத்தாவாக இருப்பார்.
ம்.
நீங்கள் என்ன தான் சொன்னாலும் எல்லாத்தையும் கேட்டு கடைசியில் போய் சூரியனில் குத்துவார், இல்லை திமுக சொல்கிற சின்னத்தில் தான் குத்துவார்.
ம். காசே வேணாலும் அவருக்கு மாற மாட்டேன்.
யா மாறவே மா எந்த கட்சிக்காரங்களும் மாற மாட்டாங்க.
ஆ.
அதே மாதிரி ஏடிஎம்கேக்காரங்களும் லெட்டர்னா லெட்டரில் தான் போடுவாங்க, மாற்ற முடியாது.
ம். ம்.
அப்படி திமுகவுடைய ஓட்டு. இப்போ அந்த டிஎம்கே உடைய ஓட்டு இருக்குது பார்த்தீங்களா, அது கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு லட்சத்தி நாற்பத்தையாயிரம் ஓட்டு அங்கே வருங்கிற மாதிரி ஒரு ஒரு கணிப்பு, ஒரு கால்குலேஷன்.
ம்.
இப்போ நான் நல்லா திருப்பி சொல்கிறேன், தேர்தலுக்கு ரிசல்ட்டுக்கு பிறகு இதை பாருங்கள், ஒரு அஞ்சு பர்சன்ட் டிஃப்ரென்ஸ் வரலாம், பெரும்பாலும் இதுதான் வரும்.
ஓகே. ஓகே.
அப்புறம் இவருடைய சமுதாய வாக்கு, நவாஸ்கனியுடைய சமுதாய வாக்கு ஆறு சட்டமன்றத்தில் ரெண்டு லட்சத்தி இருபதாயிரம் ஓட்டு அது வரும்.
ம்.
கூட்டணி ஓட்டு, இப்போ டிஎம்கேவுடைய கூட்டணி எப்படி இருக்குது?
ம்.
அந்த பிஜேபி கூட்டணியில் இருக்கிற பாட்டாளி மக்கள் கட்சி மாதிரி இங்கே இல்லை. டிஎம்கே கட்சியில் இருக்கிற கூட்டணி எல்லாமே இங்கே இருக்கிறாங்க.
ஆமாம்.
விடுதலை சிறுத்தைகள் இருக்கிறாங்க, மதிமுக இருக்கிறாங்க, இரண்டு கம்யூனிஸ்ட் இருக்கிறாங்க, அப்புறம் வந்து மனிதநேய மக்கள் கட்சி இருக்கிறாங்க, நம்ம நடிகர் கமலஹாசன் வந்து ஆதரவு கொடுத்துருக்கிறாரு, முக்குலத்தோர் புலிப்பட கருணாஸ் ஆதரவு கொடுக்குறாரு.
ஓகே. ஓகே. ம்.
எல்லாருமே இப்போ வந்து என்ன பண்ணுறாங்க, ஒட்டு மொத்தமாக என்ன பண்ணுறாங்க, திமுக அணியில் நிற்கிறாங்க.
ம்.
அதில் நான் வந்து ரொம்ப குறைச்சி சொல்கிறேன், இந்த திமுக ஓட்டு ஒரு லட்சத்தி இருபதாயிரம் ஓட்டு இருக்கும்.
ம்.
இது மூணையும் கூட்டினீங்கன்னா திமுக navaskani அவர்களுடைய ஓட்டை மட்டும் நான் சொல்கிறேன், அஞ்சு லட்சத்தி எண்பத்தாயிரம் எண்பத்தி ஐயாயிரம் ஓட்டு இப்போ வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஏப்ரல் பத்தொம்போதாம் தேதி நடக்கக்கூடிய தேர்தலில் எந்த விதமான தவறுகள் முறைகேடுகள் இல்லாமல் முறையாக வாக்கு நடந்தால் navaskani அவர்களுக்கு அஞ்சு லட்சத்தி எண்பத்தாயிரம் ஓட்டு குறையாமல் கிடைக்கும்.
திமுக ஓட்டு மட்டும் இவ்வளோ இருக்குன்னு சொல்கிறீங்க. ஓகே. ஆ. முறையாக நடந்தா.
குறித்து வச்சுங்க, இது சவாலாக நான் சொல்கிறேன்.
ஓகே.
இப்போ ரெண்டாவது இடம் யார் வருங்கிறதான் பிரச்சனை. ஏ ஆமாம், கணி நான் சொல்கிறது ரிசல்ட்.
கணிப்பு இல்லை, நீங்கள் கணிப்புல இவ்வளோ சொல்கிறீங்க, கன்ஃபார்ம் கிடைக்குங்கிறீங்க.
இப்போ அந்த ரிசல்ட் ஆ தப்பு தான், நீங்கள் என்ன கேட்கலாம்.
கண்டிப்பாக ரிசல்ட்டுக்கு அப்புறம் இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா பார்க்கலாங்கிறீங்க. சரி, ஓகே. அப்போ கணிப்புல navaskani சாருக்கு இவ்வளோ ஓட்டு கிடைக்கும்.
ஆ போன ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் சொன்னால் அதே மாதிரி தான் வந்துச்சு. சட்டமன்றத்தில் சொன்னால் தொண்ணூறு பர்சன்ட் சரியாக வந்துச்சு.
ஓகே ஓகே.
நம்ம எதுவுமே சும்மா அடிச்சு விட்டு போகிறதில்ல. அடுத்து ரெண்டாவது இடம் யார் வரும்னு நம்ம ஏற்கனவே அந்த ஓபிஎஸ்க்கு முன்னே எடுத்த சர்வேல என்ன சொன்னாங்கன்னா, navaskani ஜெயிப்பார், ரெண்டாவது இடம் அதிமுக வரும்னு சொன்னாங்க.
ம்
ஆனால் இப்போ வந்து கொஞ்சம் நிலைமை மாறி இருக்கிற மாதிரி நம்மளுக்கு தெரிய வருது.
ம்
ரெண்டாவது இடத்துக்கு ops வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குங்கிற மாதிரி அங்கே வந்து கள நிலவரம் இருக்குது. அதை நம்ம வந்து மறுக்க முடியாது.
ம்
அப்படிங்கிறப்ப எப்படி ரெண்டாவது இடத்துக்கு வருவாருன்னு பார்க்குறப்ப அவங்க சொன்ன பதிலெல்லாம் செழித்து பார்க்குறப்ப முதல் சொன்ன மாதிரி திருப்பி ரிசல்ட் வருது.
ம்
இல்லைங்க, ரெண்டாவது இடத்துக்கு அதிமுக தான் வருவார் அப்படின்ட்டு.
ம்
அப்புறம் நம்மளுக்கு ஒரு ஆச்சரியமாக இருந்துச்சு, என்னடா அது பாஜகவுடைய பலம் இருக்குது, இவரை போன தேர்தலில் எதிர்த்து நின்ற டிடிவியும் இப்போ வந்து இவருக்கு ops சப்போர்ட்டாக இருக்கார், ஓபிஎஸ்க்குன்னு ஒரு ஓட்டு வங்கி இருக்கும்ல, அவரோட சமுதாய ஓட்டு இதெல்லாம் இருக்கிறப்ப அவரில் ரெண்டாவது இடம் வரணும் அப்படிங்கிறப்ப இல்லை, அதிமுக தான் ரெண்டாவது இடம் வருங்கிறதுக்கு ஒரு கணக்கு என்னன்னு கேளுங்க.
ஆமாம் ஆமாம்.
அதிமுகவோட வாக்கு வங்கி ஒரு லட்சத்தி எண்பதாயிரம் ஓட்டு அங்கே இருக்குது.
ம்
அதிமுக கட்சிக்காரர் அவங்க மாறவே மாட்டாங்க, அவங்க தான் அதான் போடுவாங்க.
ஓ,
அது இல்லாமல் அந்த சமுதாய வாக்கு, ops எந்த சமுதாயத்தை நம்பியிருக்கிறாரோ அந்த சமுதாயத்தில் தான் அவர் ஜெயபெ ஜெயபெருமாள் நிற்கிறாரு.
அது மாதிரி அவங்க அவங்க சமுதாயம். ம்
அதனால அந்த வாக்கும்
ம் அப்போ அவர் எதிர்பார்க்குற வாக்கு இவருக்கு போயிருங்கிறீங்க.
இவருக்கும் வரும்.
ஆ, வாய்ப்பு இருக்கு.
ஆ அதே மாதிரி இல்லாமல் அஞ்சு அடுத்தடுத்த ops நிற்கிறாங்க, ஆறு ops நிற்கிறாங்க.
ம் அஞ்சு பேர். ஆமாம், அது என்ன கணக்கு சார்? அஞ்சு பேர் அது என்ன சாத்தியமா எப்படி?
அவங்க வந்து அவங்கள யார் நிறுத்துனாங்கன்னு நம்மளுக்கு தெரியலை.
ம்
எப்படியோ அது வந்து ஒரு ஒரு அரசியல் ட்ரிக்கு தான் இது.
ம்
எப்படி இருந்தாலும் ஒவ்வொரு வேட்பாளர் ஒரு ரெண்டாயிரம் ரெண்டாயிரம் வாங்கட்டுமே, ஐ ரெண்டு பத்தாயிரம் யாருக்காச்சும் இவர் ஓபிஎஸ்க்கு பாதிப்பு வரும்ல.
ம்
அப்படி பார்க்குறப்ப சமுதாய வாக்கு ஒரு அறுபத்தையாயிரம் வந்து ஏடிஎம்கேக்கு போகும், கூட்டணி வாக்கு முப்பதாயிரம்.
ம்
அது ஏன் ஏடிஎம்கே கூட்டணியை குறைச்சி போடுறீங்கன்னு சொல்லலாம். ஏடிஎம்கேல வந்து பெரு மெஜாரிட்டியான கூட்டணி இல்லை. ஒரு இஸ்லாமிய அரசியல் கட்சி எஸ்டிபிஐ ஒன்று நிற்கிறாங்க, அவங்க கொஞ்சம் போடுவாங்க.
ம் ஓகே.
அப்புறம் வந்து நம்ம டாக்டர் கிருஷ்ணசாமியோடைய கட்சி அவங்க கொஞ்சம் போடுவாங்க. அதே சமயம் விடுதலை சிறுத்தை ஓட்டு அவங்களுக்கு போகாது.
ம்
பாட்டாளி மக்கள் வச்ச ஓட்டு அங்கே இல்லை.
ம்
அப்படி பார்க்குறப்ப ஏடிஎம்கே வாக்கு ஒன்று எண்பது, அவங்க சமுதாய வாக்கு அறுபத்தஞ்சு, கூட்டணி வாக்கு முப்பது, ரெண்டு லட்சத்தி எழுபத்தாயிரம் வாக்கு ஏடிஎம்கே வாங்குவாங்க.
ஓகே. ம் ஏடிஎம்கே கிடைக்கும்.
வாங்கினா ரெண்டாவது இடத்துக்கு வந்துடுவாங்க.
ஆனால் எதுவுமே ஒரு வெளியிலே தெரியாத மாதிரி இருக்கே சார்.
தெரியலைனாலும் அவங்களுக்கு வாக்கு வங்கி இருக்குது.
வாக்கு வந்துருங்கிறீங்க.
நம்ம வந்து யாரையுமே வந்து சமயத்தில் ஒரு பெரிய புதருக்குள்ளே புலி பதிஞ்சிருக்குன்னு வச்சுக்க, ஒன்றுமே இல்லைன்னு நினச்சோன்னா திடீர்னு பாஞ்சிரும்.
ம் பாய் ஆ
அப்படி இருக்காங்க. இப்போ ஏடிஎம்கே சைலண்டாக இருக்காங்க. அவங்களுக்கு ஒரு ஆ இருக்காங்க, அவங்களுக்கு வந்து இருக்குது.
பதுங்கி இருக்கிறாங்க, எப்போ பாய்வாங்கன்னு தெரியாது. அப்போ அவங்களால பாதிக்கப்பட்டது ops தான் பாதிக்கப்படுதுங்கிறீங்க.
அதான் ops தான், அதில் சந்தேகமே இல்லை. இப்போ ஓபிஎஸ்க்கு அடுத்து இரண்டாவது இடத்துல ஏடிஎம்கே ஜெயபெருமாள் வந்து ரெண்டு லட்சத்தி எழுபத்தாயிரம் ஓட்டு வாங்குவார்.
ஆ ஓகே.
இப்போ ops அவர்கள் வந்து மூணாவது இடத்துல தான் வர்றாரு. ஏங்க அவரை போய் மூணாவது இடத்துக்கு சொல்கிறீங்க, நீங்கள் வந்து அடிச்சு விட்றீங்களான்னு கூட கேட்கலாம்.
இல்லை, இப்போ மோடி வந்தாவே ஜெயிக்க முடியாத இடத்துல இருக்கையில இவர் ஒரு பதஷ்டம் கொடுத்தாங்க.
ஆ அவ்வளோ இல்லை, மோடி அவர்கள் வந்து ஏன் நிற்கலைங்கிறது நமக்கு தெரியாது.
அப்படி இருக்கையில ஒரு மூணாவது இடத்துல அட்லீஸ்ட். ஆ
மோடி அவர்கள் இருந்தால் ஓரளவு அவர் ஜெயிக்கிறது கூட வாய்ப்பு இருக்குது.
ஆ
ஏன்னா ஒரு இந்தியாவே அறியப்பட்ட ஒரு தலைவர், அவர் தோக்கக்கூடாதுங்கிறதுல ரொம்ப முஸ்தீபாக வேலை பார்ப்பாங்க.
ம்
அது ஏதோ ஒரு காரணத்துக்கு அவர் நிற்கலை
இல்லை, அவர் வர வந்தால் கூட பதஷ்டம் அடையாமல் navaskani சார் மட்டும் தான் இருப்பாங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க.
நினச்சான்.
ops வரையில ஒரு பதஷ்டம் ஹைப்பு காமிச்சாங்க.
அதுக்கு காரணம் என்னென்னா, ops வந்து ஒரு பெரிய பிம்பத்தை ஏற்படுத்தினார்.
ஆ
நாங்கள் வந்து பிஜேபியோடைய அலையன்ஸில் வர்றோம், எங்கள் சமுதாய ஓட்டு வருது, எங்கள்கிட்ட பலம் நிறையா இருக்குது செலவு அப்படிலாம் பாரு வந்தப்போ கொஞ்சம் அப்படி வெளியில் பிரபகண்டாவாக தெரிஞ்சிச்சு.
ஓ. ம்.
அது நாலு நாள் அப்படி புஷ்வான் ஆகிட்டு வருது.
ம்.
இப்போ ஓபிஎஸோடைய நிலைமை என்னவா இருக்குன்னா, அவருக்கு அவருடைய பாஜக ஓட்டு இருக்குல்ல இங்கே ஏற்கனவே நயினார் நாகேந்திரன் வந்து மூன்றரை லட்சம் ஓட்டு மூணு நாற்பத்தி ரெண்டு எடுத்தாங்கன்னா நயினார் நாகேந்திரன் ஓட்டு மட்டும் இல்லை, கூட்டணி கட்சி எல்லாம் சேர்ந்து எடுத்தது, ஏடிஎம்கே ஓட்டு உள்பட.
ம். ம்.
இப்போ அங்கே இல்லை இல்லை ஓ பாஜக ஓட்டுன்னா அங்கே ஒரு ஒன்றைக்கு உள்ளதான் இருக்குது. ஒரு லட்சத்தி நாற்பதாயிரம் ஓட்டு பாஜக ஓட்டு இருக்குது இங்கே ramanathapuram தொகுதியில். அடுத்து சமுதாய ஓட்டு ஓட்டு யார் ops நம்பியிருக்காருல, அவருக்கு கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது ஐம்பத்தாயிரம் ஓட்டு சமுதாய ஓட்டு வரும், முக்குலத்தோர் ஓட்டு வரும், பாதி வரும், பாதி வராது, ஒரு முப்பத்தி மூணு பர்சன்ட் மூன்றில் ஒரு பங்கு வரும்.
ஆமா. இப்போ ஒரு எதிர்பார்க்குற ஓட்டு பாதினாச்சும் வருங்கிறீங்க. பாதினாச்சும். ஓகே.
அடுத்து வந்து கூட்டணி கட்சி பாஜகவில் கூட்டணி கட்சி என்ன இருக்குது?
ம்.
பாஜக கூட்டணியில் பாமக இருக்குது.
ஆமாம்.
பாமக வந்து இங்கே ஓட்டு இருக்கா இங்கே ramanathapuram த்தில் இல்லை.
ம்.
மற்ற கட்சி பூரா திமுக பக்கம் நிற்கிது. இவருக்கு டாக்டர் கிருஷ்ணசாமி வந்து அண்ணா திமுக பக்கம் போயிட்டார்.
ஓகே.
இவர்கிட்ட ஒரு ஒரு ரெண்டு கட்சிகள் இருக்கிறதுனால அதில் பெரிய வாக்கு வங்கி அங்கே இல்லை, கூட்டணி கட்சி வாக்கு வங்கி அதிகம் இல்லை. இருந்தாலும் நம்ம அதை மதிப்பு குறைச்சி போடக்கூடாது. ஒரு நாற்பத்தாயிரம் ஓட்டாக போட்டாலும் ops அவர்களுக்கு வந்து அவருடைய பாஜக வாக்கு வங்கி ஒன்று நாற்பது, சமுதாய வாக்கு சமுதாய வாக்குனா அது வந்து ஓபிஎஸ்க்கு உள்ள வாக்கு தான், அது அது ஒரு ஐம்பத்தஞ்சு, கூட்டணி கட்சி வாக்கு நாற்பத்தஞ்சு, மொத்தம் ரெண்டு லட்சத்தி நாற்பதாயிரம் ஓட்டு ops வாங்குவார்.
ம். ஓகே.
இப்போ நான் வருஷப்படுத்துகிறேன்.
ம். ம்.
ஒன்றாவது இடத்துல navaskani அவர்கள் அஞ்சு லட்சத்தி எண்பத்தையாயிரமும், ரெண்டாவது இடத்துல அதிமுக ரெண்டு லட்சத்தி எழுபத்தையாயிரமும், மூன்றாவது இடத்துல ops அவர்கள் ரெண்டு லட்சத்தி நாற்பதாயிரமும் வாங்குவார்.
ம். ம்.
சரி, இன்னொரு கட்சியை பற்றி சொல்லவே இல்லைன்னு நீங்கள் கேட்கவே மாட்டேங்கிறீங்களே, நாம் தமிழர்.
ஆமாம், மூணா நாலா ஆ அதுவும் பேச்சு மூச்சு இல்லாமல் இருக்குது.
நாம் தமிழர் ஆ இல்லை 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 நாம் தமிழர் வந்து நல்லா ஒர்க் பண்ணுறாங்க.
அதை பற்றி. ஓகே.
ஆனால் வெற்றி பெறக்கூடிய சூழ்நிலை இல்லைங்கிறது அவங்களுக்கே தெரியும்.
ம்.
ஆனால் அவங்களுடைய நோக்கம் என்னென்னா தங்களுடைய வாக்கு வங்கி பலத்தை அதிகரிக்கணுங்கிறதுல ரொம்ப மும்முரமாக இருக்காங்க. போன முறை வந்து நாற்பத்தாயிரம் நாற்பத்தி ஆறாயிரத்தி முந்நூற்றி எண்பத்தஞ்சு ஓட்டு புவனேஸ்வரி வாங்கியிருக்காங்க.
ஓகே.
இந்த முறை கிட்டத்தட்ட ஐம்பதாயிரம் ஓட்டு வாங்குவாங்க.
ம்.
ஸோ இப்படி பார்க்குறப்ப என்ன ரிசல்ட் வருதுன்னா, மொத்தம் navaskani அஞ்சு எண்பத்தஞ்சு, ஜெயபெருமாள் ரெண்டு எழுபத்தஞ்சு, ops ரெண்டு நாற்பது, நாம் தமிழர் வந்து நாற்பத்தாயிரம், ஒரு பதினோரு லட்சத்தி நாற்பத்தையாயிரம் ஓட்டு, கிட்டத்தட்ட பதினொன்றரை லட்சம் வரும். அதில் நம்பர் ஒன்றா வந்து யார் வருவா? navaskani தான் வர்றாரு.
அடித்து சொல்கிறீங்க, navaskani தான் வருவார்.
அடிச்சு சொல்கிறேன், ஒரு லட்சத்தி தொண்ணூறாயிரம் ஓட் வாக்கு வித்தியாசத்தில் navaskani நிச்சயமாக அங்கே ஜெயிக்கிறாரு.
ம்.
சாரி, ரெண்டு லட்சத்தி ரெண்டு லட்சத்தி எழுபத்தையாயிரம் ரெண்டாவது இடம் வர்றாருல.
ஆமாம், ஏடிஎம்கே
அப்போ வந்து இருபத்தஞ்சு, அதில் ஒரு ரெண்டு கிட்ட மூணு லட்சம் ஓட்டு வித்தியாசத்தில் navaskani ஜெயிப்பாருங்கிற மாதிரி ரிசல்ட் காட்டுது.
மூணு லட்சம் ஓட்டு வித்தியாசத்தில்.
மூணு லட்சம் ஓட்டு இல்லை, ஏற்கனவே கடந்த வருஷம் ஒன்று இருபத்தி ஏழு தான்.
கடந்த கடந்த வருடம் எத்தனை ஓட்டு வித்தியாசத்தில்? ஆ, இப்போ அதோட டபுளாக ஜெயிக்கும்.
ஆனால் இந்த முறை மூணு லட்சங்கிறப்ப உங்களுக்கே தெரியல என்ன அடிச்சு ஆ எப்படி ஓட்டை பிக்கிறாங்க.
அது எப்படி? ஆ எப்படி சார் ops வராரு, ஓட்டை பிரிக்கிறாரு?
நாலு பேராக பிரிக்கிறப்ப navaskani அவரோட லீடிங் அதிகமாயிருது.
ஓ.
இந்த அதிகமாகிறதுக்கு அவர் தகுதியான ஆளாங்கிற ஒரு கேள்வி இருக்குல்ல. இப்போ நம்ம பண்ண அந்த முப்பது டீம்களோட சர்வேல என்ன கேள்வி கேட்டோம்னா, ஒருத்தர் ஏடிஎம்கே கார்ட்டே கேட்டோம்.
ம். ஆமாம்.
அவர் எல்லாத்தையும் சொல்லிட்டு மணந்து நம்மள்ட்ட எல்லாமே ரெக்கார்டு ஃபுட்டேஜ் இருக்குது, நம்ம வாயில் வந்து அடிச்சு விடலை.
ஓகே.
அவர் என்ன சொல்கிறார், நான் நான் ஏடிஎம்கே காரன் தாங்க, ஆனால் நான் வந்து நவாஸ்கனிக்கு தான் போடுவேங்கிறாரு.
ஓகே. ஓகே.
ஏயாங்கிறப்ப ஏங்க எங்கள் தொகுதியில் வந்து இந்த தொகுதியை முன்னுக்கு கொண்டு வந்து நிறையா செஞ்சுருக்காருங்க.
ம்.
கிட்டத்தட்ட இந்த கொரோனா டயத்தில் வந்து இருபத்தஞ்சி விமானங்களை வாடகைக்கு எடுத்துகிட்டு வந்து அங்கே வெளிநாட்டில் தவிச்சுக்கிட்டு இருந்த மக்களை கூட்டிகிட்டு வந்து சொ அவருடைய சொந்த செலவில் அவங்க வீட்டுக்கு தாயகத்துக்கு அனுப்பிச்சி வச்சார். அந்த மாதிரி இந்த பக்கத்தில் பூரா படிப்புனாலே என்னென்னு தெரியாமல் ரொம்ப கஷ்டப்பட்ட மக்களுக்கெல்லாம் கல்வி உதவித்தொகை பத்தாயிரம் ஐம்பதாயிரம் ஒரு லட்சம் கொடுத்து அவன் டாக்டர் இன்ஜினியர் பணையம் படிக்க வச்சுருக்காரு.
ஓகே. ஜாதி மதம் பார்க்காம இல்ல அவங்க கட்சி, அவங்க மதம் சார்ந்தவங்களுக்கு எல்லாத்துக்குமே செஞ்சுருக்காங்க.
அதே மாதிரி கோயில்களாக இருக்கட்டும், பள்ளிவாசலாக இருக்கட்டும், சர்ச்சுகளாக இருக்கட்டும், அவர் சொந்த காசை அடித்து நொறுக்கிறாரு. அவர் வந்து ஆண்டவன் வந்து அவருக்கு நல்ல தொழிலை கொடுத்துருப்பான் போல இருக்குது, கொடுக்கணும்னு மனசையும் கொடுத்துருக்குறான்.
ம். ஓகே.
இப்படிப்பட்ட ஒரு மனுஷனை எப்படிங்க விடுவாங்க அப்படின்னு சொல்கிறதுனால இவருக்கு இந்த முறை கூடுற வாய்ப்பு இருக்குது.
ம். ம். மீண்டும் அவருக்கே வாய்ப்பு கிடைக்குங்கிறீங்க.
போ போன முறை வந்து புது navaskani, இப்போ மக்களுடைய ஆதரவு பெற்ற எல்லா ஜாதி மத ஆதரவு பெற்ற navaskani. இன்னொரு விஷயம் நீங்கள் புரிஞ்சுக்கணும், தமிழ்நாட்டில் உள்ள முப்பத்தி ஒம்பது பாராளுமன்ற தொகுதியிலையும் மத துவேஷம் இல்லாத ஒரே தொகுதி ramanathapuram தான்.
ம். Super, super, super. ஆ.
அங்கே வந்து குலத்தர் இருக்கிறாங்க, எஸ்சி எஸ்டி இருக்காங்க, இஸ்லாமியர்கள் இருக்கிறாங்க, அந்த மாதிரி யாதவ மக்கள் இருக்கிறாங்க.
ம்.
ஆனால் எல்லாருமே அண்ணன் தம்பி மாமன் மச்சான் சியா அப்படின்னு தான் பேசி பழகிக்கிடுவாங்க. அங்கே வந்து மத துவேஷமே கிடையாது.
ஓகே. ம்.
அங்கே வந்து இந்த பாஜக வந்து மற்ற வட மாநிலங்களில் மாதிரி இங்கே மத துவேஷத்தை கிளப்பி விட்டு ஏதாச்சும் பிரச்சனையை பண்ணி நம்ம கட்சி சேர்க்கலாம்னு நினச்சா அதுக்கு மக்கள் வந்து ஆட்கொள்ள மாட்டாங்க. அவங்க மனசில் என்ன தோணுதோ அதை தான் ஓட்ட போடுவாங்க.
வாய்ப்பே இல்ல.
அதனால் இந்த அதுதான் இப்போ நீங்கள் சொன்னீங்கல்ல, போன ட்ரிப்பு ஒன்று இருபத்தி ஏழு வாங்கின navaskani இப்போ எப்படி மூணு லட்சம்னா கிட்டத்தட்ட ஒரு பத்தாயிரம் குடும்பம் navaskani அவருக்காக வேலை பார்க்க தயாராக இருக்கிறாங்க.
ம். ம். ம்.
இவர் சொல்லாமல் அந்த பத்தாயிரம் குடும்பத்தில் வீட்டுக்கு அஞ்சு பேருன்னு வைங்க, அறுபதாயிரம் ஓட்டு எக்ஸ்ட்ரா வருதா?
ம். சொல்லாம. ம். ஆமா.
ஒன்றுத்தி இருபத்தி ஏழு அறுபதா என்னாச்சு? ஒன்று எண்பத்தி ஏழு, ரெண்டு லட்சம் டெஃபினட்டு.
ம்.
மூணு லட்சங்கிறது சர்வே. நிச்சயமாக ஒரு சிறந்த வெற்றியை வந்து navaskani பெறுவார்.
கண்டிப்பா பெறுவாங்க.
அவரும் என்ன பண்ணுறாரு, தன்னடக்கமாக நான் வந்து என்னுடைய தொகுதியை இன்னும் நல்லா மேம்படுத்துவேன், விமானம் கொண்டு வர்றது, மீனவர் பிரச்சனை அப்படின்னு நிறைய அதிகமான பாராளுமன்றத்தில் பேசி இருக்கிறேன் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையோடு போகிறாரு. இப்போ நம்ம சர்வே முடிவு ramanathapuram நாடாளுமன்ற தொகுதியில் கே navaskani அவர்கள் இரண்டு லட்சம் முதல் மூன்று லட்சம் வரை அதிகப்படியான வாக்குகள் வாங்கி வெற்றி பெறுவாருங்கிறது தான் நம்மளுடைய ரிசல்ட்டு.
ஓகே. ம். உறுதியா சொல்றீங்க.
கண்டிப்பாக. அதனால் இப்போ நம்ம என்ன சொல்கிறோம், தேர்தலுங்கிறது ஒரு ஜனநாயக திருவிழா. நீங்கள் உங்களுடைய வாக்குகளை உங்கள் மனசாட்சி என்ன சொல்லுதோ அதைப்படி நீங்கள் என்ன பண்ணுங்கள், கண்டிப்பாக போய் ஓட்டு போடுங்க. நீங்கள் யாருக்கு போடுங்கன்னா இப்போ நாங்கள் சொல்லலை, உங்களுக்கு எந்த வேட்பாளர் நல்ல வேட்பாளர்னு தோணுதோ அவருக்கு போய் நீங்கள் ஓட்டு போடுங்க. உங்கள் ஜனநாயக கடமையை வரக்கூடிய ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி போய் நிறைவேற்றுங்க. உங்கள் மனசில் யாரை நினைக்கிறீங்களோ அவங்களுக்கு ஓட்டு போடுங்க. நல்லவங்க வரட்டும், நாட்டை காப்பாற்றட்டும். நன்றி, வாழ்த்துக்கள்.